Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று சிவபெருமானின் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக போற்றப்படும் அருள்மிகு வீரட்டானேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். அதாவது ஈசனின் வீரத் திருவிளையாடல்கள் நடந்த எட்டு தலங்கள் அட்ட வீராட்டான தலங்கள் என்று போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட அட்ட வீராட்டான தலங்களில் யானை உருவில் வந்த அசுரனை அழித்து ஈசன் கஜசம்ஹாரமூர்த்தியாக அருள்பாலிக்கும் தலம் இது. நூற்றி இருபத்தாறு அடி ராஜகோபுர வாயிலுடன் மிகப்பெரிய பரப்பளவில் அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமையான ஆலயம் இது. கோபுர தரிசனம் கண்டு திருக்கோவிலுக்குள் சென்றால் பஞ்சபிரம்ம தீர்த்தம் என்று அழைக்கப்படும் திருக்குளம் காணப்படுகிறது. இத்திருக்குளத்தில் நீராடி ஈசனை வழிபட்டு வர ஒருவரின் கர்ம வினைகள் அகலும் என்றும், மேலும் நல்லவிதமான இல்லற வாழ்வு அமையும் என்றும், வாழ்வில் பல நன்மைகள் உண்டாகும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் கருவறையில் ஈசன் வீரட்டேஸ்வரர் என்ற திருநாமத்திலும், அம்மன் தனி சன்னதியில் இளங்கிளை நாயகி என்ற திருநாமத்திலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி பிரம்மனிடம் வரம் பெற்ற கஜாசுரன் என்ற அசுரன் மக்களையும் தேவர்களையும் தொடர்ந்து துன்புறுத்தி வந்தான். மேலும் அவன் வரத்தினால் பெற்ற சக்தியினால் சிவபெருமானிடமே சென்று தன்னிடம் போருக்கு வருமாறு அழைக்கின்றான். மேலும் உக்கிரமான யானை வடிவம் எடுத்து சிவபெருமானை அவன் விழுங்க, சிவபெருமான் யானை உருவில் வந்த அசுரனின் வயிற்றை கிழித்து அதிலிருந்து வெளிப்பட்டு அந்த யானையின் தோலை ஆடையாக உடுத்தி அந்த யானையின் தலைமீது நின்று வீர நடனம் ஆடியதாக தலபுராணம் கூறுகிறது. அப்படி யானையின் தலைமீது இடது பாதம் ஊன்றி வலது பாதம் தெரியும்படி திருநடனம் புரியும் கோலத்தில் இத்தலத்தில் ஈசன் கஜசம்ஹார மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். மாசிமக உற்சவத்தின் போது ஈசன் கஜமுகாசுரனை அழித்த நிகழ்வு இத்தலத்தில் ஒரு விழாவாகவே கொண்டாடப்படுகிறது.
இத்தலத்தில் பல மன்னர்கள் இத்திருக்கோவிலுக்கு காணிக்கையாக அளித்த பல உலோகத் திருமேனிகள் காணப்படுகிறது. இத்தலத்தில் காணப்படும் கல்வெட்டு தகவல்களின்படி சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்கள் இத்தலத்தில் தினமும் விளக்கேற்றவும் பூஜைகள் ஒழுங்காக நடைபெறவும் பல தானங்களை அளித்துள்ளதாக அறியப்படுகிறது. மீண்டும் ஒரு மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.